ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், RK Dillibabu பேசுகின்றேன். இன்று நாம் பார்க்க இருப்பது தமிழ் புத்தாண்டினுடைய பலன்களை பார்க்க இருக்கிறோம். நாம் தமிழர்களாக இருக்கின்ற நமக்கு 60 ஆண்டுகள் ரிஷிகள் கொடுத்திருக்கின்றார்கள். அது சித்திரை மாதம் 1ஆம் தேதி அன்று வருட வருடம் புது வருடம் தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. நாம் உலக அளவிலே பழக்கத்தில் இருக்கின்ற ஆங்கில புத்தாண்டை நாம் கொண்டாடினாலும் நமது தமிழ் மரபான தமிழ் புத்தாண்டு தான் நமக்கு உண்மையான தமிழர்களுக்கு உண்டான தமிழ் புத்தாண்டு வருடமாகும். அந்த வகையில் தமிழ் வருடங்களான 60 ஆண்டுகளில் பிரபவ விபவ சுக்கிலை என்று வரிசையாக 60 ஆண்டுகள் ரிஷிகள் கொடுத்திருக்கின்றார்கள். கடந்த ஆண்டு குரோதி ஆண்டு முடிந்து இந்த ஆண்டு விச்சுவா வசு என்கின்ற தமிழ் புத்தாண்டு 14/4/2025 அன்றும் சித்திரை மாதம் 1ஆம் தேதி அன்றும் திங்கட்கிழமை அன்று பிறக்கிறது. அன்றைய நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம். அன்றைய திதி பிரதமை திதி. அன்றைய யோகம் வஜ்ர யோகத்தில் உத்தராயணத்தில் வசந்த ருதுவில் பிறக்கிறது. அன்றைய லக்னம் கும்பலக்னத்தில் பிறக்கிறது. அன்றைய நட்சத்திரம் துலாம் ராசி சுவாதி நட்சத்திரம். அன்றைய கிரகங்களை இங்கே கொடுத்திருக்கின்றோம். இந்த வகையில்தான் நமக்கு தமிழ் புத்தாண்டு பிறந்திருக்கிறது. கடந்த ஆண்டு குரோதி ஆண்டு முடிந்து விச்சுவாவசு என்கின்ற தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. ஒவ்வொரு ராசிக்கும் இந்த வருடத்தில் இந்த சித்திரை மாதம் 1ஆம் தேதியிலிருந்து அடுத்து வரக்கூடிய சித்திரை மாதம் 1ஆம் தேதி வரை, அதாவது 14/4/2025 முதல் 14/4/2026 வரை உள்ள தமிழர்களுக்கே உண்டான தமிழ் புத்தாண்டினுடைய பலன்களை நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். உலக அளவில் நாம் ஆங்கில வழக்கில் இருந்தாலும் தமிழர்களுக்குண்டான உண்மையான புத்தாண்டு சித்திரை மாதம் 1ஆம் தேதி பிறக்கிற வருடம்தான் தமிழர்களுக்கு உண்டான புத்தாண்டாகும். இந்த தமிழ் வருடத்தில் கிரக நிலையை இங்கே கொடுத்திருக்கிறோம். இந்த கிரக நிலையில்தான் இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. ஒவ்வொரு ராசிக்கும் இந்த மே மாதம் 14ஆம் தேதியும் அடுத்த ஒரு வாரத்தில் வரக்கூடிய ராகுவினுடைய மனதில் கொண்டுதான் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும் என்பதை நாம் இப்பொழுது விரிவாகவும் விளக்கமாகவும் ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்க இருக்கின்றோம். மீன ராசிக்கு தமிழ் புத்தாண்டு பலன் எப்படிப்பட்ட பலன்களை தரும் என்பதை பார்க்க இருக்கலாம். விஸ்வாசு என்கின்ற தமிழ் புத்தாண்டு 14/4/2025 அன்று பிறக்க இருக்கிறது. ஏற்கனவே சில நாட்களுக்கு முன்பு தான் உங்களுக்கு ஜென்மசனி ஆரம்பித்தது. மே மாதம் 14ஆம் தேதி குரு பயிற்சியும் அதன் பிறகு 4 நாள் கழித்து ராகு கேது பயிற்சியும் நடக்க இருக்கிறது. இதையெல்லாம் மனதில் வைத்துத்தான் மீன ராசிக்காரர்களுக்கு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் இந்த தமிழ் புத்தாண்டில் நடக்கும் என்பதை நாம் பார்க்க இருக்கின்றோம். குறிப்பாக எந்த விஷயத்திலும் நீங்கள் நிதானமாக இருக்க வேண்டும். காரணம், உங்கள் ராசிக்கே 12இல் தான் லக்னமும், உங்களுடைய லக்னம் பிறக்கின்றது புத்தாண்டு லக்னம். உங்களுடைய ராசிக்கு 8இலே ராசி பிறக்கின்றது. துலாம் ராசி சுவாதி நட்சத்திரத்தில் பிறக்கின்றது. ஏற்கனவே ஜென்ம ராசியில் இருப்பவர்கள் புது வருடமும் 12 8ஆகவும் இருக்கின்றது என்பதில் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டியது. பெரும் பயத்திற்கு ஆளாக வேண்டிய அவசியமில்லை.
எதிலும் நிதானத்தை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும். அதே வேளையில் குரு பெயர்ச்சி மே 14ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் உடல் ஆரோக்கியம் அற்புதமாக இருக்கும். படிக்கின்ற மாணவ மாணவிகள் ஒரு பக்கம் ஜென்ம சனி இருந்தாலும் நான்கிலே வரக்கூடிய குரு பகவான் அற்புதமான ஞாபக சக்தியும் படிப்பையும் அவர் புதன் வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய காலத்தால் படிப்பில் ஞாபக சக்தியும் திறமையும் பாஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் தருவார். அதே வேளையில் இடமாற்றங்கள் கட்டாயம் படிக்கின்ற பிள்ளைகளுக்கும் கட்டாயம் பலருக்கு வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. பெற்றவர்களும் தாராளமாக அனுப்பி வைக்கலாம். 8ஆம் வீட்டையும் 12ஆம் வீட்டையும் பார்க்கக்கூடிய குரு பகவான் இந்த புத்தாண்டில் படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு இடமாற்றம் உண்டு. தைரியமாக நீங்கள் அனுப்பி வையுங்கள். ஜென்மசனியிலே குடும்பத்தை விட்டு படித்து விட்டு வருவது நல்லதுதான். ஆனால் போகின்ற இடத்தில் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் பழக்க வழக்கங்களிலும் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் சொல்லி அனுப்புங்கள். தீய நட்புகள் ஏற்படுவதற்கும் தீய பழக்க வழக்கங்களுக்கு ஆளாவதற்கும் வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளது என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். தேவையற்ற நட்புகளும் அந்த நட்பின் மூலமாக பலவிதமான சங்கடங்கள் வருவதற்கு வாய்ப்பு தான் உள்ளது. வரும் என்று முழுமையாக சொல்லிவிட முடியாது. சொந்த ஜாதகத்தின் தசாபுத்திகள் சாதகமாக இருந்து அவர்கள் வேறு லக்னமாக இருந்து யோகமான தசாபுத்தி நடந்தால் இந்த ஜென்ம சனியின் மூலமாக லேசான முறையிலே ஒரு சில அனுபவங்களும் சங்கடங்களும் வருமே தவிர அதற்கு கூட முதல் சுற்று சனி, இரண்டாம் சுற்று சனி என்று, மூன்றாம் சுற்று சனி என்று பலன்கள் வெவ்வேறாக இருக்கிறது. அந்த வகையில் பிள்ளைகளை எச்சரித்து நீங்கள் அனுப்பலாம். அடிக்கடி தொடர்பு கொண்டு அவருடைய நலத்தை நீங்கள் விசாரிக்கலாம் என்பதற்காகவே இந்த பலன்களை சொல்ல இருக்கின்றோம். பெரியவர்களுக்கு திருமணமாகி குடும்பம் நடத்துகின்றவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் ஒரு சில கருத்து வேறுபாடுகளும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லை என்றால் தேவையற்ற உட்பூசல்கள் நடப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். திருமணமாக இருப்பவர்கள் ஜென்ம சனி இருந்தாலும் நிச்சயமாக திருமண முயற்சி வெற்றி அடையும். அதன் மூலமாக செலவுகளும் உண்டாகும். அந்த செலவுகள் சுப செலவுகளாக எடுத்துக்கொள்ளலாம். பலருக்கு இடமாற்றங்களும் குடியிருப்பு மாற்றங்களும் அலுவலக மாற்றங்களும் வேலையில் மாற்றங்களும் ஏற்படும். அப்படிப்பட்டவர்கள் நிச்சயமாக நீங்கள் அந்த வேலையில் மாற்றங்களும் குடியிருப்பு மாற்றங்களும் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உள்ளவர்களும் நிச்சயமாக நீங்கள் செல்லலாம். காரணம் 12ஆம் வீட்டை குரு பகவான் பார்க்க இருப்பதினால் பலருக்கு வெளிநாடு மாற்றங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. குடியிருப்பு மாற்றமும் அதிகமான பேருக்கு வரும். அது சொந்த வீடு வைத்திருப்பவர்கள் கூட ஏதோ ஒரு சூழ்நிலையில் இடமாற்றங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதே வேளையில் குரு பகவான் 8ஆம் வீட்டை பார்க்கின்ற காரணத்தினாலும் 4ஆம் வீட்டிற்கு 5இலே இருக்கின்ற காரணத்தினால் ஒரு சிலருக்கு ஜென்மசனியாக இருந்தாலும் பிள்ளைகள் வகையிலும் உங்களுக்கு இடமாற்றம் உண்டாகும். அவர்கள் படிப்புக்காகவோ வேலைக்காகவோ தொழிலுக்காகவோ வெளியூர்களுக்கு வெளிநாடுகளுக்கு சென்றால் பிள்ளைகள் அவர்களுக்காக நீங்கள் அவர்களுடைய கூட சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். ஆக பெரும்பான்மையான மீனராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டில் இடமாற்றங்களோ குடியிருப்பு மாற்றங்களோ அலுவலக மாற்றங்களோ வெளியூர் மாற்றங்களோ உள்நாடு மாற்றங்களோ வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. தாராளமாக நீங்கள் அந்த மாற்றத்தை மனமாற ஏற்றுக்கொள்ளலாம். அதனால் எதிர்காலத்தில் நல்ல விதமான முன்னேற்றங்களும் கட்டாயம் உண்டு. பலவிதமான அனுபவ குவியல்களும் உங்களுக்கு தாராளமாக கிடைக்கும் என்பது தெளிவு. உடல் நலத்தில் பெரிதாக மே மாத 14ஆம் தேதிக்கு பிறகு எந்த விதமான பெரிய சங்கடங்களும் வராது என்பதும் தெளிவு. அதே வேளையில் தொழிலதிபர்களுக்கு புதிய முயற்சிகளை நீங்கள் தவிர்த்து ஏற்கனவே இருக்கின்ற தொழிலை நீங்கள் நடத்தி கொண்டு வரலாம். காரணம் இந்த ஜென்ம சனியும் ஒரு காரணம். அதே வேளையில் தொழில் துறையில் எந்த விதமான பாதிப்புக்கு இடமாகாது. காரணம் தொழில் ஸ்தானாதிபதியான குரு பகவான் நேரடியாக ஏழாம் பார்வையாக 10ஆம் வீட்டை பார்க்கின்ற காரணத்தினால் ஏற்கனவே தொடர்ந்து நடந்திருக்கக்கூடிய தொழில் எந்த விதமான தோய்வுமின்றி நடந்து கொண்டே இருக்கும். பணியில் இருப்பவர்களுக்கும் அரசாங்க பணியிலும் தனியார் பணியிலும் இருப்பவர்களுக்கும் சற்று ஜாக்கிரதையான உங்களுடைய கடமைகளை செய்ய வேண்டும். தொழில் மாற்றங்கள் தான் வருமே தவிர வேலை இல்லாமல் போகாது. கடமைகளை நீங்கள் மிகவும் கண்ணும் கருத்துமாக விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். ஏதோ ஒரு ஞாபக சக்தி இல்லாமலோ மறந்துவிடக்கூடிய ஒரு சில தவறுகள் நேர்படலாம். அதனால் பலவிதமான சிக்கல்கள் வரலாம் என்பதை பணியில் இருப்பவர்கள் முழுமையாக நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களாக அமையும். தசாபுத்தி சாதகமாக இருப்பவர்கள் இந்த தமிழ் புத்தாண்டில் பிள்ளைகளுக்கு திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற எல்லா விதமான விஷயங்களும் நடக்கும். அவர் 5ஆம் வீட்டிற்கு 12 இருப்பதினால் சுபவீரியங்களும், 5ஆம் வீட்டை நோக்கி இருப்பதினால் வரக்கூடிய இந்த வருடம் முடிவதற்குள்ளவே குழந்தை பாக்கியங்களாம் வருவதற்கு வாய்ப்புகளும் உள்ளது என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் ஒரு சில சங்கடங்களோ அல்லது வீண் விரோதங்களோ வரலாம் என்பதை முதலில் சொன்னோம். அவர்கள் மட்டும் அவர்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும் என்பதும் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களாக அமைகின்றது. திருமணத்திற்கு முயற்சி செய்கின்றவர்கள் மட்டும் சரியான முறையில் நீங்கள் தேர்வு செய்ய வேண்டும். இல்லையென்றால் உங்களுடைய தேர்வு தவறுதலாக ஆகிவிடும். கூடுமான அளவுக்கு ஓராண்டுகளுக்கு நீங்கள் ஓராண்டுகளுக்குள் நீங்கள் திருமணம் நடத்த முயற்சி செய்கின்றவர்கள் அவருடைய ஜாதக பின்னணி மட்டும் இல்லாமல் குடும்ப பின்னணியும் சேர்ந்து விசாரிக்க வேண்டும். இல்லையென்றால் உங்களுடைய தேர்வு தவறுதலான தேர்வு ஆகிவிடும் என்பதையும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதற்கு அடிப்படை காரணம் உங்களுடைய ராசிக்கு 12, 11 கூடிய சனி பகவான் ஜென்மத்திலிருந்து 7ஆம் வீட்டை பார்ப்பதினால் தவறுதலான செலெக்ஷன் ஆகிவிடும் என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். இதையெல்லாம் நீங்கள் கடைபிடித்தால் தமிழ் புத்தாண்டில் கிரக சஞ்சாரமும் சரி பெரிய அளவில் உங்களுக்கு பாதிப்புக்கு உண்டாகாது. தெய்வ வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் உங்களை கட்டாயம் காப்பாற்றும். தமிழ் புத்தாண்டில் தமிழ் புத்தாண்டை மட்டும் வைத்துக்கொண்டு பலன் சொல்லவில்லை, ஒட்டுமொத்தமான கிரகங்கள் சஞ்சாரத்தை வைத்துத்தான் தமிழ் புத்தாண்டையும் சேர்த்து பலன் சொல்கின்றோம் என்பதை நீங்கள் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த முடிந்தவர்கள் இந்த மீனராசிக்காரர்கள் ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் வெளிநாட்டில் வாழக்கூடிய தமிழர்களாகட்டும் ஆஞ்சநேயர் சுவாமியை வணங்குவதும் சுந்தரகாண்டம் பாராயணம் செய்வதும், முடிந்தவர்கள் ஒரு தடவை ஸ்ரீ மந்திராலயம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி சென்று தரிசனம் செய்வதும், நவபிருந்தாவனம் சென்று அங்கு உள்ள அந்த நவபிருந்தாவன மகான்களை தரிசனம் செய்துவிட்டு வருவதும், அதே பகுதியில் உள்ள எந்தோத்ரா சக்கர ஆஞ்சநேயரை வழிபாட்டு செய்துவிட்டு வந்தால் எவ்வளவு சங்கடங்கள் வந்தாலும் அந்த சங்கடங்களை சமாளிக்கக்கூடிய ஆற்றலும் உடல் பலமும் தெய்வ பலமும் கட்டாயம் கிடைக்கும் என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். மீனராசிக்காரர்கள் இந்த தெய்வ வழிபாட்டினை செய்து பெரிய சங்கடங்கள் இல்லாமல் இந்த ஆண்டில் நீங்கள் கடந்து விடலாம். அடுத்த வரக்கூடிய ஆண்டுகளெல்லாம் மிக மிக அற்புதமாக இருக்கும். இது கோச்சார பலன்தான். சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் மேலே சொன்ன சங்கடங்கள் பெரிய அளவில் உங்களை பாதிக்காது என்பதும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயங்களாக அமைகின்றது. நன்றி, வணக்கம்.